இந்த மாலை கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்ம தொடர்ந்து கேரக்டர் ஸ்டடி பார்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், வெற்றி என்பது நிலையாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்க வேண்டும். நாம் கர்த்தரை விட்டு கொஞ்சம் அப்படி போகும்பொழுது வெற்றியிலிருந்து ஒரு தோய்வு ஏற்பட தான் செய்யும், அல்லது தோல்வி உள்நுழைய தான் செய்யும். அதற்கு நிறைய உதாரணங்கள் வேதாகமத்தில் இருக்கிறது. ஆசாவினுடைய வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன் நம்ம பார்த்தோம். ஆசா கர்த்தருக்கு பிரியமாக இருந்து அவன் காரியங்களை செய்த பொழுது ஆண்டவர் அவருக்கு முப்பத்தி ஐந்து வருஷம் யுத்தம் இல்லாத ஒரு சமாதான ஆட்சியை தேவன் கொடுத்தார். நான் பதினாறு அதிகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ராஜ் ரெண்டு நாளாகும் பதினாறு அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம், ஆசா அரசாண்ட முப்பத்தாறாம் வருஷத்திலே இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாய் வந்து ஒருவரும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் போக்கும் வரத்துமாய் இராதபடி ராமாவை கட்டினான். இவனுக்கு எல்லாத்துலையும் செட்டில் ஆயிட்டானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு பொறாம? இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷாவுக்கு பொறாம. அவன் வந்து இந்த யூத அரசன் ஆசாவுக்கு விரோதமாக என்ன சொல்றான் பார், இனி ஒருத்தனை எங்க போகக்கூடாது, யூத ராஜா ஆசாவை பார்க்க போகக்கூடாது, எல்லாரும் அவங்ககிட்டே போறீங்க அப்படின்ட்டு இவனுக்கு பொறாமை. பாருங்க, எப்பயுமே நம்ம வெற்றி, உயர்வு, ஆசீர்வாதம் வரும்பொழுது பொறாமைகள் அநேகருடைய உள்ளத்துல கிண்டி கிளறும். அப்ப நாம் என்ன செய்யணும்னா தேவனுடைய சமூகத்தில் தான் உட்காரணும், வேற எங்கேயும் ஓடக்கூடாது. தேவனுடைய சமூகத்தை தவிர தீர்வு எதுக்கும் எங்கேயுமே கிடையாது. இப்ப ஆசா என்ன பண்றாரு பாருங்க. அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையிலும் உள்ள பொக்கிஷங்களில் உள்ள வெள்ளியையும் பொன்னையும் எடுத்து தமஸ்குவின் வாசம் பண்ணுகிற பெனாதாத் என்னும் சீரியாவின் ராஜாவின் இடத்தில் அனுப்பி, எனக்கும் உமக்கும் என் தகப்பனுக்கும் உம்முடைய தகப்பனுக்கும் உடன்படிக்கை உண்டே, இதோ வெள்ளியும் பொன்னும் உமக்கு அனுப்பினேன், இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா என்னை விட்டு விலகி போகும்படி நீர் வந்து அவனோடே செய்த உடன்படிக்கை தள்ளி போடும் என்று சொல்லி அனுப்பினான். நல்லா கவனிங்க, இது ரொம்ப அதாவது ஆசா செய்த மிகப்பெரிய தவறு. சரி, என்ன கவனிங்க, இப்ப பக்கத்து நாட்டுக்காரன் அண்ணன் தம்பி யூதாவும் இஸ்ரவேலும், இவன் என்ன பண்றான்னாக்கா இன்னொரு அரசனை கூப்பிடுறான், சிரியா ராஜா. அவங்ககிட்ட சொல்லி நீ அவன் வந்து என்னை விட்டு போகும்படி செய்யுங்க, எங்கள் அப்பா அவங்க கூட உடன்படிக்கை பண்ணியிருக்காருலன்னு கேட்குறான். அப்போ பெனாதாத்தர் என்ன சொல்ற பாருங்க, பெனாதாத் ராஜாவாகிய பெனாதாத் ராஜாவாகிய ஆசாவுக்கு செவி கொடுத்து தனக்கு உண்டான சேனாதிபதிகளை இஸ்ரவேலின் பட்டணங்களுக்கு விரோதமாய் அனுப்பினான். அவர்கள் ஈயோனையும் தானையும் ஆபேல் மாயீமையும் நப்தலி பட்டணங்களின் எல்லா பண்டகசாலைகளையும் முறியடித்தார்கள். குடோன்ஸ், அதில் நிறைய பொருள்கள் இருக்கும், அந்த குடோன்ஸ் எல்லாம் அழிச்சிட்டாங்க, முறியடித்தார்கள். இதை பாஷா கேட்டபொழுது ராமாவை கட்டுகிறதை நிறுத்தி தன் வேலையை விட்டு ஒழிந்தான். அவன் ஒரு பெரிய பில்டிங் கட்டுறான், இந்த பக்கம் அந்த பக்கம் போகாதபடி நடுவில் ஒரு பில்டிங் கட்டுறான் பார்டரில். அப்போ என்ன பண்ணுறான், இவன் சண்டைக்கு வந்து இவன் அடிக்கிறான்டா, சீரிய நாட்டுக்காரன் வந்துட்டான், சரி இதை நம்ம கட்ட வேண்டாம் யூத அரசனுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்ன வாங்கி ஓடுறான். அப்ப அப்பொழுது ராஜாவாகிய ஆசா யூதா அனைத்தையும் கூட்டிக் கொண்டு போய் பாஷா கட்டின ராமாவின் கற்களையும் அதன் மரங்களையும் எடுத்து வந்து அவைகளை கேபாவையும் மிஸ்பாவையும் கட்டினான். ஒரு ரெண்டு பட்டணத்தை கட்டுறான்னா எவ்வளவு கடந்திருக்கும் பாருங்க கட்டிட பொருள்கள். அக்காலத்திலே நல்லா கவனிங்க, அக்காலத்திலே ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல், அண்டர்லைன் பண்ணுங்க, அதை அண்டர்ஸ்கோர் பண்ணுங்க, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவாய் சார்ந்து கொண்டபடினால் சீரியா ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. புரியுதா உங்களுக்கு? எச்சரிப்பு வருது பார்த்தீங்களா? இப்போ ஏற்கனவே பத்து லட்சம் பேர் வந்தக்குள்ள யாரை சார்ந்து கொண்டாரு? பத்து லட்சம் ஆட்கள் வரும்பொழுது கர்த்தரை சார்ந்து கொண்டார். இப்ப பக்கத்துல இருக்கிற அண்ணன் தம்பி அவன் வருக்குள்ள யாரை சார்ந்து இருக்கணும்? கர்த்தரை சார்ந்து இருக்கணும். இவன் யாரை சார்ந்து கொண்டான்? சீரிய நாட்டு ராஜாவை சார்ந்து கொண்டான். இப்ப ஆண்டவர் வந்து அனானியை கொண்டு என்ன சொல்றாருன்னா, இந்த பர் நீ வந்து கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவாய் சார்ந்து கொண்டபடினால் சீரிய ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. நீ சீரிய நாட்டு இராணுவத்தையே முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு இருந்துச்சு. இப்ப அவங்கிட்ட உதவி கேட்டதுனால அவனை நீ மேற்கொள்ள முடியாது. சத்துருக்கள் கிட்ட சரணடைஞ்சிங்கன்னா சத்துரு உங்களை மேற்கொண்டுருவாங்க. சத்துருக்கிட்ட காம்ப்ரமைஸ் போகக்கூடாது. கர்த்தருடைய சத்தியத்தில் தான் நம்ம நிற்கணும். இப்ப தேவனிடத்தில் கேட்கறது பேர மனுஷங்கிட்ட கேட்டான். அப்ப பாருங்க, இவனுடைய அந்த முன்னாடி காலத்துல கர்த்தருக்கு செம்மையும் நன்மையுமா செய்தது போல இவன் மறுபடியும் யாருக்கிட்ட போய் நின்று இருக்கணும்? கர்த்தர்கிட்ட. கர்த்தாவே, இந்த பாஷா வந்து இப்படி பண்றான், ராமாவை கட்டுறான், அந்த இதுக்கும் இந்த இதுக்கும் இடையில ஜனங்க போக்குவரத்து இருக்கிறத பொறாமப்பட்டு கட்டடத்தை கட்டி நிறுத்துறான், ஜனங்க ஒருத்தருக்கு ஒரு சகோதரத்துவத்தை வளர விடாம பண்றான், என் மேல பொறாமப்பட்டு இதை கட்டுறான், ஆண்டவரே நீர் பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இவன் என்ன பண்றான்? என்னத்தெல்லாம் கொடுத்து அனுப்புறான்? வெள்ளியும் பொண்ணையும் கொண்டு போய் கொடுத்து, கிலோ கணக்கில் கொடுத்து நீ வந்து அவன் மேலே யுத்தத்துக்கு போடான்னு தன்னுடைய சொந்த கோத்திரங்களே என்ன செய்யறான்? காட்டி கொடுக்குறான்.
போய் அடி, அவனை நொறுக்கு, ஒன்றும் இல்லாமல் பண்ணு. அங்கே போய் அடித்த உடனே நாலு பட்டணத்தில் பூந்து இராணுவம் போய் அடித்த உடனே இவன் என்ன பண்ணான், ரமாவை கட்டுறதை விட்டுட்டு சரி வேண்டாப்பா இதை விட்டுட்டு போயிடுவோன்ட்டு அங்கே போய் அந்த வேலையை பார்த்தான். அப்போ அங்கே இருக்கிற பொருள் செங்கல் மரம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இவன் ரெண்டு பட்டணத்தை கட்டிட்டான். பாரு, அதாவது அதாவது எந்த ஒரு மனிதன், நான் அதை ஆரம்பத்தை சொன்னேன் இல்லையா, நம்முடைய வெற்றி தொடர்ந்து நிலைத்திருக்கணும்னா நம்ம கர்த்தருக்குள் நிலைத்திருக்கணும், கர்த்தருடைய சித்தத்தில் நிலைத்திருக்கணும். நாம விட்டு விலகுனோம்னா கர்த்தரை விட்டு விலகுவார். சிலர் சொல்லுவாங்க எப்படி இருந்தாலும் கர்த்தர் கூடயே இருப்பாரு, கூட தான் இருப்பாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இப்ப பெனாதாத்து இந்த பெனாதாத்து கிட்ட போய் இவன் சொல்லும்போது ஆசாவை விட்டு விலகிட்டான்னு சொல்ல முடியாது. ஆசாவுக்காக உதவி செய்கிறத நிறுத்திட்டாரு. ஆசாவுக்கு உதவி செய்கிறத உங்க பிள்ளைகள் கீழ்ப்படியாம போனாலும் நீங்க பிள்ளைகளோட இருப்பீங்க, ஆனா பிள்ளைகளுக்கு எந்த உதவி உங்களால் செய்ய முடியாது, கீழ்ப்படிந்தாதான் செய்ய முடியும். அப்ப இங்க பாருங்க, இப்படி ஒரு எச்சரிப்பு அவனுக்கு வந்தது. அந்த அதிகாரத்தினுடைய தொடர்பை பாருங்க. மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாய் இருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதே வெனில் அவர்கள் அவர்களை உமது கைக்கு கையில் ஒப்பு கொடுத்தாரே. அவ்வளோ பெரிய சேனையை ஒப்பு கொடுத்தாருப்பா, நீ பக்கத்துல உன் அண்ணன் தம்பி பிரச்சனைக்கு நீ அங்க போயிட்டியே, பாத்தீங்களா? அப்ப நம்ம சின்ன பிரச்சனைக்கு யாருக்கிட்ட போகணும்? குடும்ப பிரச்சனைக்கு ஆண்டவர்கிட்ட தான் போகணும், நாட்டு பிரச்சனைக்கு ஆண்டவர்கிட்ட தான் போகணும், பங்காளி பிரச்சனைக்கு ஆண்டவர்கிட்ட தான் போகணும். உலகத்துக்கிட்ட போகக்கூடாது. கர்த்தர்கிட்ட உட்காந்து அழணும், கர்த்தர்கிட்ட உட்காந்து ச சபையில் கொண்டாந்து நிற்கிற உட்கார வைக்கணும். எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது ஆண்டவர் மாற்றுவார். இதுக்கு அடுத்த வசனம் ரொம்ப ஃபேமஸான வசனம், ஒன்பதாம் வசனம். தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியுன் உலாவி கொண்டிருக்கிறது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு எல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார். இந்த பிரச்சனையை பண பிரச்சனை கர்த்தர் பார்த்துக்குவார், பிள்ளைங்க பிரச்சனை கர்த்தர் பார்த்துக்குவார், சபை பிரச்சனை கர்த்தர் பார்த்துக்குவார், நாட்டு பிரச்சனை கர்த்தர் பார்த்துக்குவார், குடும்ப உறவு பிரச்சனையை கர்த்தர் பார்த்துக்குவார். கர்த்தரை உத்தம இருதயத்தோடு அவரை நம்பிட்டோம்னா அவர் என்ன செய்வாரா? உதவி செய்கிறது. கர்த்தருடைய கண்கள் என்ன பூமி எங்கும் உலாவிட்டு இருக்கான். உத்தமனா இருக்கிற எங்க அங்க இருக்கானா, சரி அங்க போய் உதவி செய்வோம். இன்னொரு உத்தம அங்க இருக்கானா, அங்க போய் உதவி செய்வோம். இன்னொரு உத்தமி அங்க இருக்காளா, அங்க போய் உதவி செய்வோம். உத்தமமா உத்தமியா இருக்கிறவங்களுக்காக ஆண்டவருடைய கண்கள் தொலாவுதான், தேடுதான் உதவி செய்யறதுக்காக. இந்த ராத்திரி வேளையில நம்ம கடந்த கால வெற்றியை வைத்து நான் செய்கிறது எல்லாத்தையும் ஆண்டவர் அங்கீகரிப்பான்னு நினைக்கக்கூடாது. கடந்த கால வெற்றி கடந்த கால கீழ்ப்படிதனால் வந்தது. எதிர்கால வெற்றி எதிர்கால கீழ்ப்படிதல் இருந்தால் வரும், இல்லாட்டா வராது. அதை வச்சு இதை கம்பேர் பண்ணி நம்ம என்ன பண்ண முடியாது, அடிச்சு தூக்கிட்டு போகவே முடியாது. அல்லேலூயா. கவனிங்க, அதுக்கு அடுத்து என்ன நடக்குது பாருங்க. இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றான்.
இந்த விஷயத்தில் மதி இல்லாதவராய் இருந்தீர், ஆகையால் இந்த விஷயத்தில் மதி இல்லாதவராக இருந்தது. நமக்கு சில டைம்ல மதி கெட்டு போகுது. மதி புத்தி கெட்டு போறதுனால ஆண்டவர் சரி பரவாயில்ல மன்னிச்சுட்டு இவனுக்கு மறுபடியும் வெற்றி கொடுப்போன்னு வரல. ஆசாவுக்கு என்ன செய்யறாரு, என்ன சொல்றாரு? ஆகையால் இந்த புத்தியினத்தை செய்தபடியால் இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்றார். யுத்தம் இல்ல, யுத்தங்கள். அப்ப என்ன செய்யணும்? நாம எதையும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர் சொன்னா செய்யணும், இல்லாட்டா ஆண்டவர் சொல்ற வரைக்கும் காத்திருக்கணும். அவரு எஸ்ன்னா செய்யணும், நோன்னா விட்டுறணும். சரி, அங்க கவனிங்க. அதிநிமித்தம் ஆசா ஞான திருஷ்டிக்காரன் மேல் சினந்து கடுங்கோபம் கொண்டு அவர் காவல் அறையிலே வைத்தான். பேசுனது யாரு? அனானி. யார் யாரு அனானிக்குள்ள இருந்து பேசுனது? கர்த்தர். இப்ப யாரை கொண்டு போய் உள்ள வச்சுட்டான்? அனானி கொண்டு போய் ஞான திருஷ்டிக்காரன்னா தீர்க்கதரிசின்னு அர்த்தம். ஞான திருஷ்டிக்காரனா தீர்க்கதரிசி. சரி, கொண்டு போய் என்ன செய்ய சிறைச்சாலையில் வச்சுட்டான். அதுவும் இல்லாமல் அக்காலத்தில் ஜனங்களுக்குள் சிலரை கொடுமையாய் நடப்பித்தான். கொடுமையாய் நடப்பித்தான். கவனிங்க, அங்க எந்த காரணத்துக்காக நடத்தி விட்டான்னாக்கா நீங்க கொஞ்சம் தியானிங்க வரும். ஆசாவின் ஆதியோடந்தமான நடவடிக்கைகள் எல்லாம் யூதாவையும் இஸ்ரவேலையும் சேர்ந்த ராஜாக்களின் புஸ்தகத்தில் ஆசா அரசண்ட முப்பத்தொன்பதாம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது. அவன் தன் வியாதியில் கர்த்தரை அல்ல பரிகாரியிலே தேடினான். ஒரு டிசீஸ், சிக்னஸ் கர்த்தருடைய கோபத்தினால் தண்டனையாக வந்தால் அது கர்த்தர் இடத்துல பரிகாரம். பலவீனப்பட்டு சத்து குறைவினால் வந்தால் சத்தை சேர்த்துக்கணும், அவ்வளோதான். உண்மையாக வந்து மருத்துவத்து மூலமாக வருமா? மருத்துவம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இங்கே பாருங்க, இவன் தீர்க்க தரிசனம் சொன்னவனை கொண்டு போய் சிறையில் போட்டுட்டு அப்புறம் ஐயோ இப்படியெல்லாம் போட்டுட்டானே அப்படின்னு சொன்னாங்க பாரு சிலர்லாம். ராஜா இப்படி பண்ணியிருக்க கூடாது, கொண்டு போய் அவனை போய் ஆண்டவர் வார்த்தையை சொன்னவனை போய் போட்டார், இதெல்லாம் அடுக்கிற வேலையான்னு அப்படி சொன்னவன்லாம் துன்பப்படுத்திட்டு இவன் என்ன பண்றான்னு சொன்னாக்கா, ஆண்டவர் எத்தனாம் வருஷத்துல முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் என்ன இல்லை யுத்தம் இல்லை. முப்பத்தாறாம் வருஷத்துல இஸ்ரேல் நாட்டுராஜா பாஷா யுத்தத்துக்கு வரான். முப்பத்தி எட்டாம் வருஷத்துல முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்துல அவனுடைய காலில் என்ன வருது? வியாதி வருது. அது மிகவும் உக்கிரமா இருந்தது. அதிகமா சீலு பிடிச்சதோ புண்ணாச்சோ வீங்குச்சோ தெரியாது, பயங்கரமா நோய். அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல.
கடந்த காலத்தில் கர்த்தர் பெரிய வெற்றி கொடுத்துருப்பாரு, பெரிய உயர்வு கொடுத்துருப்பாரு, அவன் சொன்னதை கேட்டதை கொடுத்துருப்பார். அதை வைத்து கடைசி வரைக்கும் இப்படியே செஞ்சிருவாருன்னு நினைக்கக்கூடாது. நாம மாறினா கர்த்தர் மாறுவார். நாம விட்டு விட்டா அவரும் விட்டு விடுவார். நாம கீழே அடங்கியிருந்தோம்னா அவர் நம்ம கூட இருப்பார். ஏற்கனவே வெற்றி பெற்ற நாள் அன்னைக்கும் தீர்க்கதரிசனம் சொன்னாங்க. நீங்க போன வீடியோ பாருங்க, ஆடியோ வடிவில் இருக்கும்.
பரிகாரியே தேவை.
அவன் யாரை தான் தேடினா?
பரிகாரியே தேவை.
ஆசா தன் அரசாண்ட நாற்பதாம் நாற்பத்தோராம் வருஷத்திலே மரித்து தன் பிதாக்களோடே நித்திரையடைந்தான்.
நித்திரை.
தைலக்காரரால் செய்யப்பட்ட சுத்த வ கந்தக வர்க்கங்களினாலும் பரிமள தைலங்கள் நிறைந்த ஒரு மெத்தையின் மேல் அவனை வளர்த்தி அவனுக்காக வெகு திரளான கந்த வர்க்கங்களை கொளுத்தின பின்பு அவன் தாவீதின் நகரத்தில் தனக்கு வெட்டி வைத்திருந்த அவனுடைய கல்லறையிலே அவனை என்ன பண்ணாங்களா?
அடக்கம் பண்ண.
கந்தவர்க்கம் பரிமள தைலம் என்னது? ஒரு மெத்தையில் அவனை கடத்தி ஃபுல்லாக பெர்ஃப்யூமு சென்டெல்லாம் ஊத்துறானோ. ஏன்னா நாத்தம் பொறுக்கலை, காலில் பண்ணிட்டு அழுகி மேலே உடம்பு ஃபுல்லாக அழுகி போச்சு. முப்பத்தொம்போது நாற்பது நாற்பது மூணு வருஷம் அழுகி போன உடம்போட உட்காந்துதான். ராஜான்றதுனால தூக்கி போட முடியல. அதனால் தைலத்தை ஊற்றி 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 நாத்தத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அப்புறம் கொண்டு போய் ராஜாக்கள் முறையில் அதிகாரத்தை கொடுத்து அவனை அடக்கம் பண்ணாங்க. அப்ஸ் அண்ட் டவுன் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுமதித்தால் தான் வரும். உயர்வும் நாம் அனுமதித்தால் தான் வரும், வீழ்ச்சியும் நாம் அதி அனுமதித்தால் தான் வரும். ஆசா தன் வாழ்க்கையில் ஆரம்ப நிலையில கர்த்தரை சார்ந்து கொண்டா. எல்லாம் வெல் செட்டில் ஆன பிறகு கர்த்தரை விட்டுட்டு தன்னை சார்ந்து கொண்டா, தன் புத்தியை சார்ந்து கொண்டா, தன் திறமையை சார்ந்து கொண்டா, தேவனை அல்ல வைத்தியரை சார்ந்து கொண்டான். அதனால அவனுடைய முடிவு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வியாதிப்பட்டு யாராலையும் சுகமாக்க முடியாமல் மூன்று ஆண்டுகள் நாற்றத்திலே வாழ்ந்து மரித்து போனான். அவன் ராஜாவாக மரித்தாலும் அவனுக்கு உள் பக்கத்தில் ஒரு டைட்டில் இருக்கு, அவன் வியாதிப்பட்டு மரித்தான். அந்த வியாதியை தீர்க்க முடியல. ஒருவேளை அவன் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் வந்திருந்தால் கர்த்தர் அவன் வியாதி சுகமாக்கியிருப்பார். மன்னிப்பு என்பது நம்முடைய வளர்ச்சியை பொறுத்து, ம வளர்ச்சியில எந்த நிலையில இருக்கிறோன்றதை பொறுத்தா இருக்கு. நம்ம முதிர்ந்த நிலையில நம்ம வளர்ந்துட்டோம்னா மன்னிப்பு நமக்கு கிடைக்குமான்றது சந்தேகம். ஆரம்ப நிலையில இருக்கிறோம் அப்படின்னா மன்னிப்பு ஈஸியாக கிடைக்கும். கொஞ்சம் முன்னேறிட்டோம்னா தண்டி தண்டனையோடு கூட மன்னிப்பு கிடைக்கும். ரொம்ப மெச்சூரிட்டிக்கிட்ட வந்துட்டோம், நம்ம வளர்ந்துட்டோம்னு சொன்னால் மன்னிப்பு வாங்குறது ரொம்ப கஷ்டம். மோசேக்கு மன்னிப்பு கிடைச்சதா?
பாறையை பேச சொன்னதுக்கு என்ன பண்ணாரு?
அடிச்சிட்டாரு, கிடைக்கல.
மன்னிப்பு கிடைச்சதா? Moses, you never enter into Canaan. ஆண்டவரே தயவுசெய்து அந்த உள்ளே போயிட்டு வந்துடுறேன், அப்புறம் நான் மரிச்சா பரவாயில்ல. நோ. அப்படி ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் வளர வளர மன்னிப்பு கிடைக்க, அதாவது மன்னிப்பு கேட்டால் கிடைக்காதுன்ற ஸ்டேஜ் நமக்கு இருக்கும் பொழுது நம்ம தவறு செய்யாமல் அவர் சொன்னால் செஞ்சுட்டு போகணும், இல்லைன்னா அமைதியை விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அவருக்கு இல்லாத பாரம் பிரச்சனை நமக்கு இல்லை. இந்த கேரக்டர் ஸ்டடியில் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வேறு விதமான உபதேசங்கள்லாம் போயிட்டுருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பைபிளை படிங்க, ஜெபிங்க, கர்த்தருடைய குரலை கேளுங்க, அப்போ தான் தப்பிக்கலாம். இல்லாட்டி இந்த பலவிதமான காத்தடிக்குது பாருங்க, ஏதோ ஒரு காற்றுல மாட்டினா சுழல் காற்று சுற்றி கொண்டு போயிடும் எங்கேயா. பாவம் செய்கிறது தப்பு கிடையாது, பாவம்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்ற ஒரு உபதேசம் போயிட்டுருக்கிற இந்த காலத்தில் நீங்களும் நானும் கர்த்தருக்குள் கர்த்தரை போலவே பரிசுத்தமாக வாழ ஒப்பு கொடுக்கணும். அப்போ தான் வாழ முடியும். அதை விரும்பாத பட்சத்தில் வாழ முடியாது. ஆசாவின் முடிவு மிகவும் பரிதாபம். நம்முடைய வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி ஆரம்பிச்சோமே அதே போல முடிக்கணும்.
ஹல்லேலூயா.
கிறிஸ்து இயேசுவை நோக்கி விசுவாசத்தில் துவங்கினவர் அந்த விசுவாசத்தோடு முடிக்க நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல மாலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த குரல் எங்கெங்கெல்லாம் தொனிக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் உம்முடைய கிருபையும் உம்முடைய தயவும் உம்முடைய இரக்கமும் உண்டாகட்டும். இவைகளை மட்டுமே நாங்கள் பிடித்துக் கொள்ள, உம்முடைய சித்தம் கர்த்தரையே சார்ந்து கொள்ள, கர்த்தர் சொன்னதை மட்டும் செய்ய எங்களுக்கு எப்போதும் கிருபை தான். உலக மாம்சம் பிசாசு சுயம் சொல்லுகிற காரியங்களை ஒரு நாள் நாங்கள் இடம் கொடுத்து கெட்டு அழிந்து போயிட்டு விடாதபடி, நன்மையானாலும் தீமையானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் உமையே சார்ந்து வாழக்கூடிய கிருபை தாரும். நாங்கள் ஓடுகிற ஓட்ட வீணாகி போகக்கூடாது. நல்லா ஆரம்பிச்சோம், முடிவு மோசமா இருக்கக்கூடாது, முடிவு சம்பூர்ணமா இருக்கணும். ஆண்டவரே, எப்படி ஆரம்பித்தோமோ உற்சாகத்தோடு அதே உற்சாகத்தோடு நாங்கள் வாழ்க்கையை முடிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய வருகை தாமதிக்கும் என்று சொன்னால் ஆண்டவரே, அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை எத்தனை தலைமுறை இந்த உலகத்தில் இருந்தாலும் எங்களுடைய பின்னடியார்கள் உம்முடைய சித்தத்தை மட்டுமே செய்து, எங்க ஆவிக்குரிய தலைமுறைகள் உம்முடைய சித்தத்தை மட்டுமே செய்து வெற்றியாளனாக, பரிசுத்தனாக, நீதிமானாக, உம்மை பிரியப்படுத்தி வாழ்ந்து முடித்தவனாக ஓடி முடிக்க எனக்கும் சபைக்கும் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே.